Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது சிறிய குழந்தைகளுக்கான பாட்டி கைவைத்தியம் தான் பார்க்க போறோம். குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு 6 டிப்ஸ் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். இப்போது நான் ஒரு பாட்டி வைத்தியம், சிறு குழந்தைகளுக்கான வைத்தியம். அது வந்து ஒரு மாத குழந்தையிலேருந்து 2 வயசு குழந்தை வரைக்கும் அந்த மருந்து கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நாங்கள் எங்கள் வயசில், சின்ன வயசுலேருந்து, எங்கள் பாட்டன் பூட்டன் காலத்துலேருந்து எங்கள் பிள்ளைங்கள், பேர பிள்ளைங்கள், கொள்ளு பேர பிள்ளைங்கள் இதுவரையிலும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த மருந்தை வந்து குழந்தைகளுக்கு 2 விதமாக கொடுக்கலாம். ஒன்று, உரசி தாய்ப்பாலில் கலந்து சங்கில் கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த உரசி பாட்டில் பால் நீங்கள் கொடுப்பீங்களா, அதில் கலந்து கொடுத்துடலாம். இந்த மருந்து கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு பல நன்மைகள் இருக்குது. வந்து வயிற்றை வலிக்காது, வாந்தி எடுக்காது, நல்ல செரிமானம் ஆகும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, வாமிட் எடுக்காது, கேஸ் வரும்போது பிள்ளைகளுக்கு சுமல் இருக்காது, நல்லா மோஷன் போகும், குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து 5 மருந்து இப்போ நான் உரசி கொடுக்க போகிறேன். இது வந்து சுக்கு, இது வந்து பெருங்காயம், இது வந்து ஜாதிக்காய், இது மாச்சக்காய். இந்த 4 மெயினாக உரசி கொடுக்கணும். இந்த வசம்பு ஒன்று இருக்குது, லைட்டாக சுட்டு வச்சுக்கிறோங்க. இது வந்து எப்போவாவது வாரத்தை 2 நாளைக்கு தான் லைட்டாக தான் உரசி கொடுக்கணும், ரொம்ப உரசக்கூடாது. இது கொடுக்கணும், ஆனால் 2 உரசு உரசிட்டு நிறுத்திக்கிடணும். வாரத்தில் 2 நாள் கொடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை உரசி கொடுக்குறேன். இந்த மருந்து உரசுகிற கல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் அதில் சுடுதண்ணி போட்டு இந்த மருந்தை உரசுங்க. அது கொஞ்சம் காரமாக இருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு, அதனால் அதை நீங்கள் பாலில் ஆட் பண்ணி கொடுங்க, நல்லா இருக்கும் செரிமானம். இப்போ நான் மருந்து உரச போகிறேன். இது எப்படி உரசுறேன்னு பார்த்துக்கிறேங்க. 2 சொட்டு தண்ணி போட்டு உரசணும். சுக்கு நான் இப்போ உரச போகிறேன், பாருங்கள். நீங்கள் தண்ணி இப்படி ஒரு சொட்டு கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கிறணும். எடுத்து ஊற்றிக்கிட்டு சுக்கு உரசணும். சுக்கு கொஞ்சம் அதிகமாக உரசணும், மற்றதெல்லாம் கொஞ்சம் உரசினா போதும். அவ்வளோதான். உரசி வச்சுட்டு அடுத்து வந்து பெருங்காயம் உரச போகிறேன், பாருங்கள். மாச்சக்காய் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிட்டு 4 உரசு உரசுங்க.
போதும், 4 வருஷம். ஜாதிக்காய் சரி, அவ்வளோதான். கடைசி வசம்பு வந்து 2 வருஷம் உரசணும். 2 சொட்டு தண்ணி போட்டு 2 வருஷம் அப்படி உரசணும், போதும், அவ்வளோதான். இதை வந்து சங்கில் நீங்கள் எடுக்கணும். எடுத்து பாலில் கலந்து கொடுக்கணும். இது பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. வசம்பு வந்து இது அதிகமாக கொடுக்கணும், 2 வருஷம் தான் கொடுக்கணும். இதை சுட்டு வச்சுருக்குறோம், லைட்டாக சுட்டு வச்சுக்கிறோங்க. இது 2 வருஷம் வருங்க, அவ்வளோதான். எடுத்து இந்த மருந்தை எடுத்து சங்கில் ஊற்றி புள்ள பாலில் கலந்து கொடுக்கணும். அப்படி அவங்க குழந்தைகள் குடிக்கலைன்னு சொன்னால் நம்ம பால் பாட்டிலில் கொடுப்போம்ல, அதோடு கலந்து கொடுத்துருங்க. நல்லா செரிமானம் ஆகும், குழந்தைகளுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கொடுங்க. உங்களை இதை எடுக்கிறேன். வாரத்தில் 4 நாளைக்கு கொடுக்கலாம். மெயினாக தலைக்கு ஊற்றுற அன்னைக்கு மெயினாக கொடுங்க. மற்ற நாளையில் எப்படியும் வாரத்தில் 4 நாள் இதை கொடுத்துருங்க, நல்லாயிருக்கும். மற்ற 4 மருந்தையும் 4 நாளைக்கு கொடுக்குறீங்க. இந்த வசம்பு மட்டும் வாரத்தில் 2 நாள் கொஞ்சம்தான் உரசி கொடுக்கணும். இதை வசம்பை வந்து சுட்டு வச்சுக்கிறோங்க, காரம் இருக்காது பிள்ளைங்களுக்கு நாக்கில். இதை கொடுத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா செரிமானம் ஆகும், குழந்தை நல்லா தூங்கும், நமக்கு நல்லா இளைப்பு ரெஸ்ட்டு கிடைக்கும். இந்த மருந்தை கொடுங்க குழந்தைகளுக்கு. குழந்தைகள் நல்லா தூங்குவாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.